ஏழை குழந்தைகளின் அடிப்படை கல்விக்காக உதவ singleteacherschools.org இணையதளத்தை தொடர்பு கொள்ளுங்கள்.
அப்போ நீ போய் முதுகை பார்த்துட்டு வா அப்படின்னா நான் எதுக்கு போய் என் முதுகை பார்க்கணும்? எனக்கு ஒன்றும் புரியல. இப்போல்லாம் குச்சி கிடைக்குது இப்படி சொரிஞ்சுக்கிறதுக்கு, இதுக்கெல்லாம் முதுகு பார்க்கணுங்கிற அவசியம் இல்லை. இதெல்லாம் சேகர்பாபு ரேஞ்சில் ஏன் பேசுகிறாங்கன்னே தெரியல. உண்மையிலே அவர் ஏதாவது ஊழல் வழக்கில் இன்னும் சிக்காமல் இருக்காரா, அதனால் அவரை மட்டும் பேச விட்ருக்காங்களான்னு தெரியல. ஸோ இவருக்கு புரியணும், நான் இத்தனை வருடமாக அரசியலில் இருக்கேன், சும்மா போட்டு மாற்றி மாற்றி ஏதோ பேசிகிட்டு இருக்கேன். 40 சீட்டை கொடு அப்படின்னு சொன்னால் 40 சீட்டை தான் நீங்கள் 1989 கேட்டீங்க, அதுக்கப்புறம் அதையே தான் கேட்டுட்ருக்கீங்க. கொடுத்த 20லேயே 4 தான் வெற்றி பெறுறீங்கன்னும் போது 40 சீட்டை யார் தூக்கி கொடுப்பாங்க? ஆனால் தேமுதிக வந்து 400 சீட்டு கூட கேட்கும்.
400 எப்படி சார்?
கேட்கறது தானே. இப்போ என்ன 234, ரெண்டு ரெண்டு பேரும் நாங்கள் நிறுத்தி வச்சுக்கிறோம் அப்படின்ற அளவுக்கு போகும்.
234.
ஸோ அதனால் கொஞ்சம் தைரியமாக அந்த வேப்பிலையெல்லாம் பக்கத்தில் வச்சுக்கிட்டு தான் தேமுதிகவோட கூட்டணி பேரம் பேசணும். நீ கொடுக்கலன்னா நான் வெளியில் வருவேன், நீ கொடுக்கலன்னா நான் விஜய் கிட்ட போவேன், நீ கொடுக்கலன்னா கம்யூனிஸ்ட் தலைமையில் ஒரு கூட்டணி வரும் அப்படின்னு பேசினார்னா ரைட், 56 இன்ச்சு அளக்கவே மாட்டேன்.
எச்சரிக்கையா?
சும்மா இந்த உதார் விடுற வேலையெல்லாம் வச்சுக்கூட. பார்லேருந்து ஒருத்தன் வெளில வந்து எதுக்கு வண்டி எடுக்கிறான்? அவனை வண்டி எடுக்க விட்டீங்கன்னா அவன் ஆக்சிடென்ட்டுக்கு தானே போவான். ஸோ அவனை வண்டி எடுக்க விடாமல் விட்டுற வேண்டியது தானே. ஸோ பாதுகாப்பு கொடுக்கணும்னு நீங்கள் முடிவு பண்ணால் எப்படி கொடுக்கணும்னு சொன்னால் ஆத்தென்டிக்காக கிளியராக டாஸ்மாக்கு நீ வந்திருக்க, தண்ணி அடிச்சிருக்க, உன்னை வண்டி எடுக்க விட முடியாது, யாராவது ஒருத்தர் வந்து கூட்டிகிட்டு போக சொல்லு.
Thamarai TV நேயர்களுக்கு அன்பான வணக்கம். இன்று நமது நேர்காணலில் சிறப்பு விருந்தினர் அரசியல் விமர்சகர் துக்ளக் வாசகன் ரவி டிடிஎஸ் அவர்கள் நம்மோடு இணைந்திருக்கிறார். சார் வணக்கம் சார்.
வணக்கம்.
குழந்தை திருமணம் தமிழ்நாட்டில் வந்து அதிகமாகிக்கிட்டே இருக்கு, இதை நினைச்சா வந்து வேதனையாக இருக்கு அப்படின்னு அண்ணாமலை அவர்கள் சொல்லியிருந்தாரு. ஆனா சேகர் பாபு அவர்கள் தன்னோட முதுகுல வந்து எவ்வளவு அழுக்கு இருக்குன்னு தெரியாம மத்தவங்க முதுகு வந்து எதுக்கு பார்த்துட்டு இருக்கீங்க, இது கேவலமா இல்லையான்னு கேட்டிருக்காரு.
ஓ, இது இவங்களுக்கு முதுகுக்கு பின்னாடி தான் நடக்குதா? சேகர்பாபு முதுகுக்கு பின்னாடி தான் அந்த பால்ய விவாகம் நடக்குதாங்கிறத பற்றி தான் நம்ம கேட்கணும். இதுக்கும் அழுக்குக்கும் என்ன சம்பந்தம்? சேகர் பாபு வர வர என்ன பேசுகிறாருன்னு அவருக்கு தெரிஞ்சு தான் பேசுகிறாரான்னு தெரியல. 4 நாளைக்கு முன்னாடி ஒரு பத்திரிகையிலேயே வந்தது, மாவட்ட வாரியாக பால்ய விவாகம் எந்த மாதிரியான விஷயத்தில் நடந்துகிட்ருக்குங்கிறது வந்தது. குறிப்பிட்ட 3 மாவட்டங்களில் அது அதிகமாக இருக்குது அப்படிங்கிற அடிப்படையிலையும் வந்தது. ஒரு தகவல் உங்கள் முன்னாடி வந்ததுன்னா ஏற்கனவே நீங்கள் ஸ்டடி பண்ணியிருக்கணும். அதுக்கு தான் நாட்டுக்கு ஆட்சி செய்ய வர்றீங்க. வேறு எதுக்கும் 2 பேருக்கும் 30,000 கோடியை வாங்கி கொடுக்கறதுக்காக நீங்கள் வரல. இல்லை துர்காம்மா என்ன சொல்கிறாங்களோ அதை செய்கிறதுக்காக வரல. அடிப்படையில் இந்த விஷயத்தை நீங்கள் புரிஞ்சுக்கணும். ஏன்னா பால்ய விவாகத்தை பற்றி நீங்கள் தான் பேசியிருக்கீங்க. உங்களுடைய சித்தாந்த கோட்பாடில் தான் நீங்கள் என்ன சொன்னீங்க, இந்துக்களில் வந்து பால்ய விவாகம் நடக்கும், அதன் மூலமாக பெண் அந்த கணவன் இறந்துட்டான்னா அந்த பெண் காலம் பூரா கைம்பெண்ணாக இருப்பாள், அது வந்து நல்லதில்லை, சித்திரவதை அப்படின்லாம் பேசுனீங்க.
ம்.
யார் பேசுனீங்க? உங்கள் முப்பாட்டன் பேசினார், நீங்கள் கூட இல்லை, உங்கள் முப்பாட்டன் பேசினார். அப்படி இருக்கும் பொழுது இன்னும் பால்ய விவாகம் நிறையா நடக்குது, அதுவும் குறிப்பாக 3 மாவட்டங்களில் நடக்குது அப்படின்னு அண்ணாமலை உங்களுக்கு எடுத்து சொல்கிறாரு. அப்போ நீ போய் முதுகை பார்த்துட்டு வா அப்படின்னா நான் எதுக்கு போய் என் முதுகை பார்க்கணும்? எனக்கு ஒன்றும் புரியல. இப்போல்லாம் குச்சி கிடைக்குது இப்படி சொரிஞ்சுக்கிறதுக்கு, இதுக்கெல்லாம் முதுகு பார்க்கணுங்கிற அவசியம் இல்லை. இதெல்லாம் சேகர்பாபு ரேஞ்சில் ஏன் பேசுகிறாங்கன்னே தெரியல. உண்மையிலே அவர் ஏதாவது ஊழல் வழக்கில் இன்னும் சிக்காமல் இருக்காரா, அதனால் அவரை மட்டும் பேச விட்ருக்காங்களான்னு தெரியல.
ம்.
ஆனால் இதை விட கொடுமையான விஷயங்கள் என்ன நடக்குதுன்னா, அந்த கவர்னர் சொல்கிறது சாதி பிரச்சனைகள் அப்படிங்கிறது வந்து தமிழ்நாட்டில் வியாபிச்சிருக்கு, அதை கொஞ்சம் கவனமாக எடுத்துக்கோங்க அப்படின்னு சொல்ல தெளிவாக சொல்கிறாங்க. ஸோ இதையெல்லாம் பார்த்து நான் தெரிஞ்சுக்கணும். அப்படியா, அது உண்மையாக இருந்தால் நான் பார்க்குறேன் அப்படின்னு சொன்னால் அவர் ஒரு அமைச்சர். இவர் பழைய பாட்சா அப்படி தான் பேசுவார்.
மணிப்பூர்ல அமைதியை நிலைநாட்டிட்டு தமிழகத்துக்கு வரணும். பாஜக ஆளக்கூடிய மாநிலங்கள்ல அமைதி அப்படிங்கிறதுக்கு உத்தரவாதமே கிடையாது அப்படின்னு சேகர் பாபு சொல்லியிருக்காரு. பாஜகவுக்கு என்ன தகுதி இருக்கு தமிழ்நாட்டை பத்தி பேச அப்படி?
18 மாநிலத்தில் ஆட்சி செய்யுது பிஜேபி, 5 யூனியன் டெரிட்டரியில் ஆட்சியில் இருக்குது பிஜேபி. கும்மிடி பூண்டியை தாண்டாத ஒரு கட்சி திமுக. திரும்ப அண்ணாமலையோ அல்லது மற்றவர்களோ சேகர்பாபுவை பார்த்து முடிஞ்சால் 2 மாநிலத்திலேயாவது ஜெயிச்சுட்டு அதுக்கப்புறம் நீ பேசு அப்படின்னு சொன்னால் நடக்கிற காரியமாக? வாய்ப்பில்லை. தமிழ்நாட்டை நாளைக்கு இரண்டாக பிரித்தால் அப்போ வேணால் ஏதாவது ஒரு காலகட்டத்தில் வாய்ப்பு இருக்குது. ரெண்டாவது, அண்ணாமலையோ அல்லது நானோ அல்லது மற்றவர்களோ திமுகவை பார்த்து ஒரு முறையாவது ரெண்டாவது முறை ஜெயிங்க அப்படின்னு சொன்னால் அது நடப்பதற்கு ஏதாவது வாய்ப்பு இருக்கா? ஸோ நம்ம உயரம் என்னங்கிறது தெரியாமல் வளரக்கூடாது. மணிப்பூரை பற்றி நாலே வரியில் சொல்லிடுறேன். அங்கே குக்கி மைத்தி அப்படிங்கிறதெல்லாம் பிரச்சனை இல்லை, பூர்வக்குடி வந்த குடிங்கிறது தான் பிரச்சனை. மைத்தி பண்ண ஒரே தப்பு தனக்கான எஸ்சி எஸ்டி அதிகாரத்தை அவசியம் இல்லைன்னு சொன்னது. அதனால் இந்த ஊர் நம்ம ஊர்லலாம் இருக்கிற மாதிரி இல்லாமல் எஸ்சி எஸ்டி வந்து பர்சன்டேஜ் வந்து மைத்திக்கு கிடையாது, கொடுக்கப்படலை. 2 சமூகத்துக்கான பிரச்சனை இல்லை மணிப்பூர். கடந்த 10 வருடமாக அங்கே பிஜேபி ஆட்சி செய்யுது. பிஜேபி ஆட்சி கூட வந்த உடனே போதை வியாபாரத்தை தூக்கி மிதிக்கிறாங்க. குக்கிங்கிறது இத்திலோண்டு ஒரு சமூகம். அது வந்து ரோஹினியாசன் சொல்லி அல்லது மயன்மார்லேருந்து வந்தவங்களெல்லாம் சேர்த்துக்கிட்டு 41% கிறித்துவ சமுதாயமாக மாறி இருக்கிறதுங்கிறது தான் உண்மையான ஒரு பொசிஷன். இது எதையுமே தெரியாமல் இப்போ மைத்தி அமைதியாக அவங்க வேலையை பார்த்துட்டு இருக்காங்க. குக்கி தான் இன்னும் கலவரம் பண்ணிகிட்டு இருந்தாங்க, அவங்களும் சரண்டர் ஆகிட்டு இருக்காங்க. இது எதுவும் தெரியாமல் மணிப்பூர் மணிப்பூர்னு பேசக்கூடாது. உங்களுக்கு தெரிஞ்சதெல்லாம் MONEY Manipur தான். அது 2026 மே வரைக்கும் தெரியும் அப்படின்னு சேகர் பாபுக்கு மரியாதையாக பதில் சொல்லலாம்.
இன்னைக்கு ஹிந்து முருக பக்தர்கள் மாநாடு அப்படிங்கிறது ஒண்ணு நடக்குது. ஆனா அது வந்து இந்துக்களுக்காக அப்படிங்கிறது ஒரு விஷயம் அந்த இடத்துல வந்து இடம்பெற்றிருக்கு. ஆனா இன்னைக்கு தமிழக அரசு ஜாதி சான்றிதழ், அதாவது ஹிந்து நாடார், ஹிந்து வன்னியர் அப்படிங்கிறத அந்த ஹிந்துங்கிற பெயரையே எடுத்துட்டாங்க.
இல்லை, நீங்கள் ஒன்று புரிஞ்சுக்கோங்க.
இது என்ன காரணம்?
இல்லை, இந்துங்கிற ஐடென்டிட்டி வந்து நமக்கு முதல்ல இருந்து இருந்த ஒரு ஐடென்டிட்டி இல்லை. நாம் வந்து வைணவர் சைவர் அப்படின்னு பல விதமாக இருந்தோம். புத்தமும் ஜைனிசமும் சமண மதமும் இதுவும் தனித்தனியாக பிரிஞ்சு வந்ததுக்கப்புறம் இவங்கெல்லாம் புத்த மதம் சைன மதம் அப்படின்னு பேசப்பட்டது, மற்றதெல்லாம் ஹிந்துக்கள்னு வந்தது. இந்திய கான்ஸ்டியூஷன்லேயே எப்படி இருக்கும்னா, இது அல்லாத அது அல்லாத இஸ்லாத் அல்லாத கிறித்துவர் அல்லாத அவர் அல்லாத இவர் அல்லாதவர்கள் எல்லாம் இந்துக்கள் அப்படின்னு தான் இருக்கும். அதை நான் நல்லா புரிஞ்சுக்கிறது நல்லது. இவங்களுடைய நோக்கமே வன்னியர் வேற, அவர்கள் இந்துக்கள் இல்லை, கவுண்டர்கள் வேற, அவங்க இந்துக்கள் இல்லை. இவங்க அந்த ஒருங்கிணைப்பை இவங்க விரும்பலை. முஸ்லீமை கை வச்சு பார்த்தாங்க, 1% மேலே அதில் வாய்ப்பு இப்போதைக்கு வாய்ப்பு இல்லை, நாளைக்கு என்ன ஆகும்னு சொல்ல முடியாது. கிறித்துவத்துக்கு மேலேயும் அவங்க வந்து ஆதாரே ஒழுங்காக வாங்குறதில்ல, அதனால் 2%ங்கிற அடிப்படையில் தான் இருக்குது, இவங்களால் பிடிக்கல. அப்போ என்ன பண்ணிட்டாங்கன்னா ஹிந்துக்களை பிரிக்கணும். பிரிக்கிறதுக்கு என்ன வழி? ஐயர் ஐயங்கார் அப்படிங்கிற பிராமணன் என்று சொல்லப்படுவங்க தனித்து விட்டுட்டு மற்றவங்களெல்லாம் நீங்கள்லாம் தனிதான்ப்பா, நீங்கள்லாம் ஒன்றும் இல்லை அப்படின்னு சொல்லி செய்ய நினைக்கிறாங்க. இது முட்டாள்தனம். குல தெய்வம் அப்படிங்கிறது ஹிந்துவில் இருக்கும், தேவதூதர்கள் தான் மற்ற மதத்தில் இருக்கும். இந்த அடிப்படை உண்மைகளே தெரியாமல் கமலஹாசன் போய் கொஞ்ச நேரம் பேசியிருப்பாங்கன்னு நினைக்கிறேன். அதில் கன்ஃபியூஸ் ஆகி இந்த வேலையெல்லாம் பண்ணிகிட்டு இருக்காங்க. இதெல்லாம் ரொம்ப நாளைக்கு நிற்காது. வன்னியராக இருந்தாலும் நாடாராக இருந்தாலும் முதலியாராக இருந்தாலும் தேவராக இருந்தாலும் கவுண்டராக இருந்தாலும் ஹரிஜன்கள் என்று அழகாக அழைத்த அவர்களாக இருக்கட்டும், இல்லை தலித் என்று இவர்கள் அழைத்தவர்களாக இருக்கட்டும், இவங்க எல்லாருமே ஹிந்துக்கள் தாங்கிறதுல மாற்று கருத்து இல்லை.
இப்போ
இவங்க பிரிக்கிறதுனால ஒன்றும் வந்துடாது. சென்சஸ் எடுக்கும்போது கூட நம்ம எல்லாருமே ஹிந்துங்கிற வார்த்தையை பயன்படுத்தி நம்ம சாதி பெயரை சொல்கிறது நல்லது. ஹிந்து வன்னியன், ஹிந்து கவுண்டன் அப்படின்னு சொல்லணும். கிறித்துவத்தில் அப்படி சொல்ல மாட்டாங்க. கிறித்துவர்களுக்கும் இஸ்லாத்தவர்களுக்கும் சென்சஸ் வரும்போது ஒரு தகவல் போய் சேரும். இந்த கதையெல்லாம் விடாத, ஸ்ட்ரைட்டாக முஸ்லீம்னு சொல்லு அப்படின்னு தான் சொல்லுவாங்க. சாதி இருக்கிறத அவங்க விரும்ப மாட்டாங்க, எடுத்துரைக்கிறத காட்ட மாட்டாங்க, அதுதான் பண்ணுவாங்க. பட் நாம் அப்படி பண்ண வேண்டியது இல்லை. நம்ம ஒழுங்காக ஹிந்து வன்னியன், ஹிந்து இது நாடார் அப்படின்னு சொல்கிறது தான் கரெக்ட்.
இப்போ இன்னைக்கு ஏற்கனவே 7ஆம் தேதி திமுக மாவட்ட செயலாளர்கள் கூட்டம் போட்டிருந்தாங்க. அதுக்கு இன்னைக்கு என்ன சொல்லியிருக்காரு அப்படின்னா, முதல்வர் அவர்கள் சரியாக வேலை செய்யாத வட்டச் செயலாளர்கள் அவங்க மேல எல்லாம் நடவடிக்கைகள் எடுக்கப்படும். அதனால உங்களுடைய வேலைகளை சரியா செய்யுங்க, வார்த்தைகளை வந்து சரியா விடுங்க, அதே மாதிரி வந்து 30% வந்து வாக்காளர்களை புதிதாக சேர்க்கணும் அப்படின்னு சொல்லி நிறைய எச்சரிக்கைகள் வந்து திமுகவுக்கு வந்து விடுத்திருக்காங்களே.
இப்போது ஸ்டாலின் ஐயாவுடைய நோக்கம் என்னவாக இருக்கும்னா, ஒரு ஒரு தொகுதியிலையும் அல்லது ஒரு ஒரு பூத்துலேயும் பூத் ஸ்லிப்பை வச்சுக்கிட்டு 20% பேரை டிக் பண்ணி கொடுக்கறது மட்டும்தான் திமுகவுக்கு கொடுக்கப்பட்டிருக்கிற வேலையாக இருக்கும். அது கூட சொந்தக்காரங்கள், அதாவது திமுக காரங்களே நம்பினா உருப்படாதுங்கிறதுக்காக தான் புதுசாக 2 மதத்தை சார்ந்தவர்களை வைத்து தான் இந்த வேலையை செஞ்சுக்கிட்டு இருக்கிறாங்க. பூத் ஸ்லிப்பை வச்சுக்கிறது, வீடு வீடாக ஏறி இறங்குறது.
ம்.
இவன் ஏற்கனவே திமுகவாக இருந்ததுன்னா டிக் இருக்காது, ஏற்கனவே அதிமுகவாக இருந்தால் பிஜேபியாக இருந்தால் டிக் இருக்காது, பாமகவாக இருந்தால் டிக் இருக்காது. மற்றபடி டிக் பண்ணிப்பாங்க. இந்த டிக் பண்ணுறது மட்டும் இவங்களுக்கு 20% பேர் வேணும். 20% பேர் 20,000 ரூபாய் தேர்தலுக்கு 15 நாளைக்கு முன்னாடி 4,000, 3,000, 2,000, 4,000 அப்படிங்கிற அடிப்படையில் அந்த பணம் போகும்.
ஓட்டுக்கு பணம் கொடுக்கறதுக்காக தான் இந்த.
கொடுக்கறதுக்காக தான் இது வருமே தவிர அவர் பாவம் இதெல்லாம் ரொம்ப கஷ்டப்பட வேண்டாம்.
ம். ம்.
அவர் அதெல்லாம் சொல்லவும் இல்லை. ஒழுங்காக வேலை செய்யணும், இல்லைன்னா தூக்கிடுவேன், கரெக்டாக வேலை செய்யணும், இல்லைன்னா தாக்கிடுவேன். இந்த கதையெல்லாம் என்ன அர்த்தம்னா, ஒழுக்கமாக அந்த 20% பேரை ஒழுங்காக தேர்ந்தெடுத்து வை. 6 கோடி பேர் வாக்காளர்கள் இருக்காங்க. 20% தான் 1,20,00,000 இன்ட்டு 20,000 போடணும்னா உங்கள் கால்குலேட்டரில் எனக்கு அத்தனை ஜீரோக்கெல்லாம் வந்தால் எனக்கு தலை சுற்ற ஆரம்பிச்சிடும். அவ்வளோ பணம்லாம் எனக்கு பார்த்ததில்லை. ஸோ கூட்டினீங்கன்னா என்ன வரும்னு கேட்டால் 20,000 ரூபாயை 20% வாக்காளர்கள் கொடுக்கணும், அப்போ தான் ஜெயிக்க முடியுங்கிறது ஸ்டாலின் ஐயாவுடைய ஒரே ஒரு செயல் வீரர்கள் மாநாட்டில் போய் மிரட்டுறதை போய் நம்ம சொல்கிறோம். அமைச்சர்கள்ட்ட மிரட்டிட்டு தானே போனார். வெளிநாடு போகும்போது என்ன சொன்னார்? அமைச்சர்களை பார்த்து, நான் கண்காணிச்சிட்டு இருப்பேன், நீங்கள் என்ன பண்ணுறீங்கிறது எனக்கு தெரியும், எங்கேயாவது தப்பு நடந்ததுன்னா நான் வந்து சும்மா விட மாட்டேன். யாரை சொன்னார்? அமைச்சர்களை சொன்னார். அமைச்சர்கள் யார்? எம்எல்ஏக்கள் இருந்து தேர்ந்தெடுக்கப்பட்டவங்க. அவங்களுக்குன்னு ஒரு துறையை கொடுக்கப்பட்ட நிலையில் இருக்கிறவங்களை பார்த்து அவர் அதை சொன்னார். ஸோ அவருடைய நோக்கம் எல்லாம் அந்த 20% மட்டும்தான்.
இப்போ குருமூர்த்தி ராமதாஸ் அவர்களுடைய சந்திப்புல நிறைய விஷயங்கள்,
சைதை துரைசாமியை விட்டுட்டீங்களே,
அவர் வந்து இன சார்பாக வந்து மீட் பண்ணதாக ஒரு தகவல் வெளியே இருந்தது.
இன சார்பாக எதுக்கு போகிறார் அவர்? அது மாதிரிலாம் ஒன்றும் இல்லைங்க.
சரி,
அதாவது வந்து ராமதாஸ் ஐயா அன்புமணி ஐயாக்குள்ளே நடந்துட்டு இருக்கிறதுங்கிறது அரசியல் சார்ந்த விஷயம் இல்லை. இன்னும் சொல்ல போனால் கட்சி சார்ந்த விஷயம் கூட இல்லை.
அப்பாக்கும் மகனுக்கும் இருக்கக்கூடிய மோதலா?
இருக்கக்கூடிய ஒரு பிரச்சனை. அது யாராக இருந்தாலும் போவாங்க, நண்பர்கள் போவாங்க, நலம் விரும்பிகள் போவாங்க, தமிழ்நாட்டில் அரசியல் மேல் அக்கறை உள்ளவங்க போவாங்க, தமிழ்நாட்டு அரசியலை துச்சமாக மதிக்கிறவங்க கூட போவாங்க.
ம். ம்.
ஐயா என்ன ஐயா என்ன பிரச்சனை அப்படின்னு கேட்குறதுக்கு கூட போவாங்க. அப்படித்தான் குருமூர்த்தியும் சைதை துரைசாமியும் போயிருக்கணும். பட் ராமதாஸ் ஐயா வந்து எதையுமே எதையாவது கேட்டிருந்தாருன்னா அவர் என்றைக்கோ ஆட்சி கட்டில் வந்து பெரிய அளவில் சாதிச்சிருப்பார்.
தனியாக அவங்க 234 தொகுதியில் நின்றபோது அவர்கள் வாங்கிய வாக்கு வந்து 24 லட்சம். தனியாக சீமான் எல்ல 234 தொகுதியில் நிற்கும்போது அவர் வாங்கிய வாக்குகள் 30 லட்சம். ராமதாஸ் ஐயா அதை புரிந்து கொள்ள வேண்டும்.
ம்.
ஒரு சமூகத்துக்குன்றது மட்டும் இல்லாமல் அந்த சமூகத்தை வைத்துக்கொண்டு அதன் மூலமாக பாட்டாளிகள் அப்படிங்கிற அடிப்படையில் தான் அவர் வந்திருக்காரு. அதை சரியா செய்திருக்காரா அப்படின்னு பார்த்தா இவரை விட அதிகமான வாக்கு சீமான் வாங்கியிருக்கார். இன்னும் சொல்ல போனால் இவரை விட அதிகமான வாக்கு விஜயகாந்த் வாங்கியிருந்தார். ஸோ இவருக்கு புரியணும், நான் இத்தனை வருடமாக அரசியலில் இருக்கேன், சும்மா போட்டு மாற்றி மாற்றி ஏதோ பேசிகிட்டு இருக்கேன், 40 சீட்டை கொடு அப்படின்னு சொன்னால் 40 சீட்டை தான் நீங்கள் 1989 கேட்டீங்க, அதுக்கப்புறம் அதையே தான் கேட்டுட்ருக்கீங்க. கொடுத்த 20லேயே 4 தான் வெற்றி பெறுறீங்கன்னும் போது 40 சீட்டை யார் தூக்கி கொடுப்பாங்க?
கண்டிப்பா. ஆனா இப்போ இந்த ராமதாஸ் ஐயாவும் குருமூர்த்தி அவர்களும் வந்து சந்திப்புல 40 தொகுதிகள் கேட்கப்பட்டதாகவும், ஒரு எம்பி சீட் கேட்கப்பட்டதாகவும், மத்திய அமைச்சர் பதவி கேட்கப்பட்டதாகவும் ஒரு தகவல்.
மத்திய அமைச்சர் பதவி உடனே கிடச்சிரும், அதில் வந்து மாற்று கருத்தே கிடையாது. அது ராஜ்யசபா மூலமாக கொண்டு வந்துடலாம். அதுக்கான தகுதிகள் உண்மையிலேயே பாமகவில் இருக்கக்கூடியவங்களுக்கு இருக்குது. அதில் எந்த மாற்று கருத்தும் எனக்கு இல்லை. நான் அன்புமணியை மட்டும் மையுறுத்தி சொல்லலை. சௌமியா மேடம் பேரை பரிந்துரைத்தாலும் அவங்க மத்திய அமைச்சர் போகிறதுக்கு நல்ல வாய்ப்புகள் இருக்குது. ஏன்னா பிஜேபியை பொறுத்த வரைக்கும் இவங்ககிட்ட சாதி வாக்கு இருக்குது, இவங்ககிட்ட வந்து ஊர் வாக்கு இருக்குது, இவங்ககிட்ட பெரிய பணம் இருக்குன்னு அமைச்சர்களாக ஆக்கவே இல்லை. 25 லட்சம் ரூபாய் சொத்துள்ள ஒருத்தர் அமைச்சராக இருக்கார், மத்திய அமைச்சராக இருக்கார். 500 கோடி ரூபாய் சொத்துள்ள பியூஷ் கோயல் மத்திய அமைச்சராக இருக்கார். ஸோ அங்கே வந்து எந்த டிஸ்பியூட்டும் வர்றதுக்கு வாய்ப்பு இல்லை. ராஜ்யசபா சீட்டையோ அல்லது அமைச்சரவையோ பிஜேபி கண்டிப்பாக கொடுத்துரும்.
ம்.
ஆனால் 40 சீட்டு கொடுப்பதுங்கிறது எடப்பாடி ஐயா முடிவு பண்ணணும். எடப்பாடி ஐயா எப்படி 40 சீட்டு கொடுப்பார்? ஒரு பேச்சுக்கு எடுத்து 234 40 கொடுத்துட்றாங்க. மீதி இருக்கிறதுல 196 இவங்களாம் நிற்கணும். 196 தான் அதிமுக நிற்கணும். அதிமுக குறைஞ்சது 128 தொகுதியில் நிற்கணும். 2006 திமுக இந்த தொகுதிகளை என்னுடைய கணக்கில் எடுத்துக்கிட்டிங்கன்னா அட்லீஸ்ட் 128 நிற்கணும். அப்போ மீதி என்ன இருக்கும் மற்றவங்களுக்கு கொடுக்கறதுக்கு? நாளைக்கு விஜய் வருவதற்கான வாய்ப்பு இருக்குன்னு எதிர்பார்க்கறதுல எந்த தப்பும் இல்லைல்ல.
கண்டிப்பா.
40 சீட்டு ரொம்ப அதிகம்.
இன்னைக்கு வந்து
ஆனால் தேமுதிக வந்து 400 சீட்டு கூட கேட்கும்.
400 எப்படி சார்?
கேட்கறது தானே. இப்போ என்ன 234 ரெண்டு ரெண்டு பேரும் நாங்கள் நிறுத்தி வச்சுக்கிறோங்க அப்படின்ற அளவுக்கு போகும்.
234. ம்.
ஸோ அதனால் கொஞ்சம் தைரியமாக அந்த வேப்பிலையெல்லாம் பக்கத்தில் வச்சுக்கிட்டு தான் தேமுதிகவோட கூட்டணி பேரம் பேசணும்.
ஏன் அப்படி சொல்றீங்க?
இல்லைங்க, நம்மளை நாமளே அடிச்சுக்கணுங்க. வேறு ஏன்னாங்க தேமுதிகக்குன்னு பர்சன்டேஜ் என்னங்கிறது உலகத்துக்கு தெரியும்.
கண்டிப்பா.
இருக்கிற நல்லவங்களெல்லாம் அவங்க தூக்கிட்டு போயிட்டாங்க, திமுகலேருந்து கடத்திட்டு போயிட்டாங்க.
ம்.
அது பிரேமலதா மேடத்துக்கு நல்லா தெரியும். ஸோ அவங்க சீட்டு கேட்கும்போது இது கௌரவத்துக்காக கேட்கக்கூடாது, அதுக்காக சொல்கிறேன்.
கண்டிப்பா.
இப்போ ஒரு சீட்டில் அந்த பையன் வந்து கிட்டத்தட்ட 4000 வாக்கு வித்தியாசத்தில் வந்தாங்க இல்லையா, அந்த 6லேருந்து 7 சீட்டு தான் தேமுதிகவுக்கு நியாயமான சீட்டு.
ம். ம்.
அதை புரிந்து கொண்டு கேட்கணும். பட் அவங்க அதெல்லாம் பண்ணுறதுக்கு வாய்ப்பு இல்லை.
2021ல திமுக கொடுத்ததை நாங்க அப்படியே வாங்கிக்கிட்டோம். ஆனா 26 தேர்தல்ல அந்த மாதிரிலாம் வந்து நாங்க இருக்க மாட்டோம். எங்களுக்கு வேணுங்கிறத நாங்க கேட்போம். அதே மாதிரி வந்து கூட்டணி ஆட்சி அப்படிங்கிறதையும் வந்து நாங்க அதுல தெளிவா இருக்கும் அப்படின்னு மார்க்சிஸ்ட் கம்யூனிஸ்ட் கட்சியுடைய தலைவர் சண்முகம் அவர்கள் சொல்லியிருக்காரு.
அது நாமளும் கேட்டு வைப்போமேங்கிறது ஒன்று இருக்கும். ஏங்க எல்லாரும் கேட்கும்போது நீங்கள் என்னங்க சும்மா உட்காந்துருக்கீங்க அப்படின்னு கேட்கணும்.
அவர் தெளிவா சொல்லியிருக்காரு சார், திமுக கூட்டணி இல்லாம ஜெயிக்கவே முடியாது எங்கேயும்னு சொல்லி தெளிவா சொல்லியிருக்காரு.
அது ஸ்டாலின் ஐயாவுக்கே நல்லா தெரியுமே. இது என்ன இன்னைக்கு புதன்கிழமைங்கிறது வந்து அவர்கிட்ட போய் சொல்லணுமா? கேலண்டர் பார்த்தாலே தெரியும். கேள்வி அது இல்லை. நீ கொடுக்கலன்னா நான் வெளியில் வருவேன், நீ கொடுக்கலன்னா நான் விஜய் கிட்ட போவேன், நீ கொடுக்கலன்னா கம்யூனிஸ்ட் தலைமையில் ஒரு கூட்டணி வரும் அப்படின்னு பேசினார்னா ரைட், 56 இன்ச்சு அளக்கவே மாட்டேன்.
எச்சரிக்கையா?
சும்மா இந்த உதார் விடுற வேலையெல்லாம் வச்சுக்கூடாது. அதெல்லாம் தெரிஞ்ச விஷயம் தானே.
இல்ல இப்போ வந்து எச்சரிக்கை விடுக்குதா கம்யூனிஸ்ட்?
அதெல்லாம் ஒன்றுங்க இல்லைங்க. பல்லக்கு தூக்கியோட ஹைட் எவ்வளோங்க?
ம்.
6 அடி தாங்க. அதுக்கு மேலே பல்லக்கு தூக்கி என்ன இப்படி தூக்கிட்டா போவார் பல்லக்கு?
சரி.
இப்படி தான் தூக்க முடியும். 6 அடி தான் அதிகபட்ச ஹைட்டு.
ஆனா திருமாவும் சொல்றாரே 2026ல கண்டிப்பா கூட்டணி ஆட்சி தான் அப்படின்னு. ஆனா திமுக ஒத்துக்குமா?
திருமாவளவன் ஐயா சொல்கிறதுல அவங்க கிட்ட வந்து 2016 இருந்து அதை பேசிக்கிட்டு இருக்காங்க. அவர் பாவம் கொஞ்சம் அப்பப்போ பேலன்ஸ் அன்பேலன்ஸ், ரவிக்குமாரை சந்திச்சு வந்தால் ஒரு மாதிரி பேசுகிறதும், 1 இயர் செகண்டு கண்டுபிடிச்சா ஒரு மாதிரி பேசுகிறதும், வேறு யாரையோ சந்திச்சா வேறு மாதிரி பேசுகிறதும் கொஞ்சம் இம்பேலன்ஸ்டாக தான் இருக்கார். அவர் வந்து உண்மையிலேயே அதிகார பகிர்வை பற்றி சீரியஸாக பேசினவர்.
ம்.
அதை கொடுப்பதற்கு திமுக வந்து கண்டிப்பாக பல்லக்கு தூக்கி பல்லக்கு தூக்கியாக தான் இருக்கணும் அப்படின்னு சொல்கிற அகம்பாவம் திமுகவுக்கு உண்டு. செருப்பு வெளியில் வச்சுட்டு தான் வரணும் அப்படின்னு சொல்லக்கூடிய அகம்பாவம் திமுகவுக்கு உண்டு.
அப்படின்னா விசிகே செருப்புன்னு சொல்றீங்க.
இல்லை இல்லைங்க, அது உதாரணம். ஏங்க வெங்காயம் வந்து தங்க விலை விற்கிது அப்படின்னு நான் சொன்னேன்னா அது வெங்காயம் விலை ஏறிடுச்சுன்னு தான் அர்த்தமே ஒழிய வெங்காயத்தை கேரட் விலையில விற்கிறாங்க 24 கேரட்னு அப்படி கிடையாது. உதாரணத்தை அப்படியே எடுத்துக்கோங்க, நான் வேறு விதமெல்லாம் பேசவே மாட்டேன்.
இப்போ அண்ணா யூனிவர்சிட்டி வழக்குக்கு அப்புறம் திரும்பவும் வந்து இந்த மாதிரி ஒரு அசம்பாவிதங்கள் நடக்காது அப்படின்னு நினைச்சோம். ஆனா வந்து தாம்பரம் சானிட்டோரியத்துல ஒரு சின்ன குழந்தைய பாலியல் வன்கொடுமை செஞ்சு இந்த மாதிரி ஒரு நிகழ்வு நடந்தது.
பிரச்சனை என்னன்னாங்க, அதாவது குற்றங்களுங்கிறது உலக அளவில் நடக்குது, அதை நீங்கள் தடுக்கவே முடியாது. போலீஸ் ஸ்டேஷன், போலீஸ் காவல் நிலையத்தில் இருக்கிறவங்களால ரோந்து போக முடியும், தன்னிடம் வரக்கூடிய மனுக்களை பார்த்து கண்காணிக்க முடியும், யாராவது பாதுகாப்பு கேட்டால் அவங்களுக்கு கொடுக்க முடியும். இதுதான் இயல்பான ஒரு விஷயம், அதில் எந்த மாற்று கருத்தும் கிடையாது.
ம்.
பட் ஒரு காப்பகம்னு ஒன்று இருக்குன்னா அங்கே ஒரு காவலாளியை மட்டும் வைத்திருக்கக்கூடிய அவலத்தை நீங்கள் பண்ணீங்கன்னு சொன்னால், அந்த காவலாளியை அன்னைக்குன்னு பார்த்து லீவில் போயிருக்காரு அப்படிங்கிற ஒரு சுச்சுவேஷன் இருந்ததுன்னு சொன்னால் இது அசம்பாவிதம் என்னை பொறுத்த வரைக்கும். அதுக்கப்புறம் நடந்ததெல்லாம் திமுக ஆட்சியில் இருந்தால் என்ன நடக்குமோ அதுதான் அங்கே நடந்திருக்கு, அதில் எனக்கு எந்த மாற்று கருத்தும் இல்லை. அப்போ ஒரு தவறை பார்த்து கொண்டு திருத்திக் கொள்ள வேணும். ஒரு உதாரணத்துக்காக சொல்கிறேன், டாஸ்மாக்ல இருந்து இப்போ ரோட்டில் போகும்போது வாயை ஊதுங்கன்னு சொல்கிற போலீஸை நீங்கள் பார்த்துருப்பீங்க. அதுக்கு என்ன காரணம்? குடிச்சிட்டு வண்டி ஓட்டக்கூடாது, இவ்வளோதானே அவங்க பண்ணுறது. குடிக்கிறது எங்கே பண்ணலாம்? 90% டாஸ்மாக்லேருந்து குடிச்சிட்டு வெளில வருவாங்க, அல்லது பார்லேருந்து குடிச்சிட்டு வெளில வருவாங்க. 10% வீட்டிலேருந்து குடிச்சிட்டு ரோட்டுக்கு வருவாங்க. 10% அந்த மாதிரி வாய்ப்பு இருக்குது. ஸோ நீங்கள் ரோட்டில் நிற்கிறதுங்கிறத வந்து இந்த 10% மக்களை காப்பாற்றுறதுக்காக, விபத்து நடந்துடக்கூடாதுங்கிறதுக்காகனா நீங்கள் ரோட்டில் நிற்கிறதுல தப்பு இல்லை. ஆனால் 90% எங்கேருந்து வருது? டாஸ்மாக்கோ அல்லது பாரோ. பார்லேருந்து ஒருத்தன் வெளில வந்து எதுக்கு வண்டி எடுக்கிறான்? அவனை வண்டி எடுக்க விட்டீங்கன்னா அவன் ஆக்சிடென்ட்டுக்கு தானே போவான். ஸோ அவனை வண்டி எடுக்க விடாமல் விட்டுற வேண்டியது தானே. ஸோ பாதுகாப்பு கொடுக்கணும்னு நீங்கள் முடிவு பண்ணால் எப்படி கொடுக்கணும்னு சொன்னால் ஆத்தென்டிக்காக கிளியராக டாஸ்மாக்கு நீ வந்திருக்க, தண்ணி அடிச்சிருக்க, உன்னை வண்டி எடுக்க விட முடியாது, யாராவது ஒருத்தர் வந்து கூட்டிகிட்டு போக சொல்லு. சொல்லலாமா வேண்டாமா? இப்போ ஸ்கூலில் சொல்லுவாங்க இல்லையா, அம்மாவை கூட்டிகிட்டு வா, அப்போ தான் பையனை அனுப்புவேன்.
ம்.
6th standard வரைக்கும் அதை பண்ணுறாங்களா இல்லையா? ஏன் பண்ணுறாங்க? வேற யாராவது வந்து தூக்கிட்டு போயிட்டா பதில் சொல்லணுங்கிறதுக்காக பண்ணுறாங்க. இந்த அக்கறை திமுக செய்யுமான்னு கேட்டால் செய்யாது.
ம்.
அதனுடைய நோக்கம் இன்னும் உற்பத்தியாகும், இன்னும் நிறைய நிறைய விற்பனையாகணும். செத்து போயிட்டாலும் அதுக்கு கவலை கிடையாது. ஏன் கவலை கிடையாதுன்னா, கிறிஸ்தவர்களோ இஸ்லாத்தவர்களோ 100 நாட்டில் மெஜாரிட்டிஸாக இருக்காங்க. இந்தியாவில் அவங்க மெஜாரிட்டியாக இல்லை இன்னைக்கு வரைக்கும். செத்தா இந்தியர்கள் செத்தா அதை பற்றி கவலை கிடையாது திமுகவுக்கு. நாளைக்கு 4 பேரில் ஒருத்தன் இந்தியன் இருக்கிறது, 6 பேரில் ஒருத்தனாவோ 7 பேரில் ஒருத்தனா ஆச்சுன்னா நல்லதுன்னு நினைக்கக்கூடிய விதத்தில் தான் இருக்காங்க. இன்னைக்கு வந்திருக்கிற ஸ்டாட்டிஸ்டிக்ஸ் கூட உங்களுக்கு அதை தான் சொல்லுது. ஃபெர்டிலிட்டி ரேட் ரொம்ப குறைஞ்சிக்கிட்டு வருது. நம்ம 170 கோடிக்கு உச்சத்துக்கு போயிட்டு அப்புறம் அங்கேருந்து அப்படியே படுத்துருவோம். ஓகே, இன்னைக்கு ஒரே ஒரு சந்தோஷம், யங்கர் ஜெனரேஷன் நிறைய பேர் இருக்காங்க. 7% பேர் தான் 60 வயசுக்கு மேலே இருக்காங்க. காலப்போக்கில் மருத்துவம் அதிகமாகும் பொழுது இவர்களுடைய வாழ்க்கை வந்து இன்னும் கொஞ்சம் நீளமாகும், இன்னும் ஆயுள் நீளமாகும். அதை வைத்து தான் நான் சொல்கிறேன் 170க்கு மேலே போகாது அப்படின்னு சொல்கிறாங்க. இப்போ ஒரு கவர்மெண்ட் வந்து அதுக்கான ஸ்டெப்ஸ் எடுக்கணும். சும்மா 16 பெற்று பெருவாழ் வாழும்னு எழுதி கொடுத்தவனை வச்சு உளரக்கூடாது. ஏன்னா அந்த 16ங்கிறது செல்வம், அதை பற்றி கன்ஃபியூஸ் பண்ணிக்கூடாது. குறைந்தபட்சம் 3 குழந்தைகள் இருக்க வேண்டும், அதுதான் உங்களுக்கு நல்லது அப்படின்னு சொல்லி அதை ஒரு மிகப்பெரிய விஷயமாக மாற்ற வேண்டும். அதை தான் பிஜேபி செய்யும் அல்லது மத்திய அரசு செய்யும். நீங்கள் பார்க்க வேண்டியது என்னன்னா, எங்கே போய் அவனை தடுக்கணும், குடித்தவன் வண்டி ஓட்டக்கூடாதுன்னா எங்கே தடுக்கணும் அப்படிங்கிறத பார்த்துக்கணும். ஒரு காவலாளி நிற்கிறான்னா பேங்க்ல வந்து துப்பாக்கி வச்சுட்டு நிற்கிறான். இங்கே மட்டும் 12,000 ரூபாயை கொடுத்து ஒரு செக்யூரிட்டியை நிற்க வைக்கிறீங்க. அவனுக்கு சோறு வந்து எப்போ வரும்னு சொல்ல முடியாது. 1 மணிலேருந்து 3 மணி வரைக்கும் அவனுக்கு சாப்பாடு வரலாம், அப்படி தான் இருக்கும். 1:30 மணிக்கு வரும்னு சொல்ல முடியாது.
ம்.
அவங்க எல்லாரும் 50-60 வயசுக்கு மேலே இருக்கிறவங்க, சுகர் டயபெட்டிக்காக இருப்பாங்க. சாப்பாட்டுக்காக வெளில போவான், இவன் உள்ளே போயிடுவான்.
ம்.
அந்த அளவுக்கு தான் நிலைமை இருக்கு.
ஆனா இன்னைக்கு கீதா ஜீவன் அவர்கள் சொல்லியிருக்காங்க, எதிர்பாராத விதமா அது நடந்தது. ஆனா உடனடியா நாங்க நடவடிக்கை எடுத்துட்டோம் அப்படின்னு பெண் காவலர்களை வந்து நாங்க நியமிக்க.
நான் தான் மறுக்கவே இல்லையே. இந்த நீங்கள் இந்த விஷயத்தை சொல்லும்போது நான் என்ன சொன்னேன், இந்த மாதிரியான ஏரியாஸில் வந்து தவறுகள் நடக்கத்தான் செய்யும். நீங்கள் கார்டு வைக்கலை, நீங்கள் வந்து கேமரா வைக்கலை. கேமரா வைக்கிறதுக்கு எவ்வளோங்க செலவாகும்?
ம்.
ஒரு காப்பகத்தையே நடத்தக்கூடிய அளவுக்கு திறமை உள்ளவங்களுக்கு ஏன் வந்து 4 கேமரா வைக்க முடியாது?
ஒரு அரசு சேவை இல்லத்திலேயே இப்படி ஒரு விபரீதம் நடந்திருக்கு. அது மட்டும் இல்லாம அந்த குழந்தைகிட்ட எதுவும் விசாரிக்க கூடாது அப்படின்னு மருத்துவர்களுக்கே வந்து காவல்துறை வந்து கண்டிஷன் போட்டிருக்கிறதுக்கு காரணம் என்ன?
இளைஞர்களுக்கு ஒரு ரிக்வஸ்ட் மட்டும் வைக்கிறேங்க.
ம்.
இந்த காப்பகம் இருக்குது, அங்கே கொண்டு போய் விட்டுட்டா அம்மா அப்பா நல்லா இருப்பாங்க நாங்கள் வெளிநாட்டில் இருக்கோம், நாங்கள் சம்பாதிச்சுட்டு வரப்போகிறோம். அப்பாவும் அம்மாவையும் அங்கே நல்லா தான் பார்த்துக்கிறாங்க. காலையில் டிஃபன் கொடுக்குறாங்க, மத்தியானம் இது கொடுக்குறாங்க, நைட்டு டிவி போட்டிருக்காங்க, திவினேஷ் வந்து பாடுறாரு, அதை தூக்கி கொண்டு போய் ஜீ டிவியில் காட்டுறாங்க, எல்லாமே கரெக்டாக தெரியும். அவர்களை காப்பதனுடைய 80% நோக்கம் முடிந்தால் அவங்களுடைய கிட்னியை எடுக்கிறது, முடிந்தால் அவர்களுடைய ரத்தத்தை எடுப்பது. இது காப்பகம் நடத்தவங்களுக்கு நல்ல நோக்கம் இருக்குது என்று நீங்கள் நினைத்தால் நானும் அதையே நினைக்கிறேன். ஆனால் தவறு செய்யணும்னு ஒருத்தன் உள்ளே இருந்தான்னா அவனுடைய நோக்கம் 80% இதுதான். அதை புரிஞ்சுக்கோங்க. ஸோ தேவையில்லாமல் காப்பகம் இருக்குன்னு சொல்லி கொண்டு போய் தள்ளுற வேலையை பண்ணது நடக்குது அப்படிங்கிறது தான்.
ம். இந்த மாதிரியான தவறுகள் எல்லாமே நடக்குதா இப்போ?
அந்த உண்மையை புரிந்து கொள்வதற்கு இன்னும் கொஞ்ச நாள் ஆகும். அவர்கள் பயன்படுத்தப்படுகின்ற விதம் தவறாக இருக்குது. நல்லா புரிஞ்சுக்கோங்க. இந்த சாருங்கிறது வந்து தினமும் சதையை நோக்கி அலையிற ஒரு மனிதன். இந்த மாதிரி நிறைய பேர் இருக்காங்க. இவர்கள் வந்து ஒரு விபச்சாரியிடம் போவதற்கு அவங்களுக்கு விருப்பம் இல்லை. அப்போ அவங்க வந்து இந்த மாதிரியான விஷயத்திலிருந்து தான் தேடுவாங்க. ஸோ காப்பகம் உண்மையிலேயே நல்லா நடக்குதான்னு பார்க்குற வேலையை கண்டிப்பாக அரசாங்கமாக இருந்தாலும் தனியாராக இருந்தாலும் மதம் சார்ந்தவர்களாக இருந்தாலும் செய்யணும் என்றாலும் அது வந்து அவசியம்னு நான் எனக்கு புரிஞ்சாலும் பசங்களுக்கு நான் சொல்லிக்கிறேன், தயவுசெய்து அப்பா அம்மாவை இந்த மாதிரியான ஒரு விஷயத்துக்குள்ளே தள்ளாதீங்க. தவறு தான் நடக்குது, தவறு தான் நடக்கும்.